நீங்கள் எல்லாருமே கேட்ட மாதிரி புல்லட் ரைஸில் 5 கிலோ பிரியாணி எப்படி பண்ணணுன்றது தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. எண்ணெய் 1 லிட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே 10 10 கிராம், மொத்தமாக சேர்த்து 30 கிராம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா 2 கிலோ ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா 50 கிராம் ஆட் பண்ணிக்கலாம். மல்லி புதினா பார்த்தீங்கன்னா 2.5 கட்டு மல்லி, 2.5 கட்டு புதினா ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் கிராம் கணக்கில் எடுக்கிற மாதிரினா 50 கிராம் மல்லி, 50 கிராம் புதினா ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்தீங்கன்னா அரை கிலோ இஞ்சி, அரை கிலோ பூண்டு அரைச்சி வச்சு ஆட் பண்ணிக்கலாம். அது கூட தனி மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராம் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் 1 லிட்டர் ஆட் பண்ணிக்கலாம். அரைச்சி வச்சிருக்க தக்காளி பார்த்தீங்கன்னா 1.5 கிலோ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பண்ணுறது தம் பிரியாணிங்க. ஸோ 1 கிலோக்கு 50 கிராம், 4 கிலோக்கு பார்த்தீங்கன்னா 200 கிராம் உப்பு எடுத்துக்கலாங்க. அடுத்து சிக்கன் 5 கிலோ ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி 6 லிட்டர் ஆட் பண்ணிக்கலாம். லெமன் ஒரு 4 லெமன் ஆட் பண்ணிக்கலாங்க. இது மாதிரி மசாலா நல்லா கம கமன்னு கொதிக்கிற டைம்ல நம்ம ஊற வச்சிருக்க அரிசி வந்து 5 கிலோ ஆட் பண்ணிக்கலாங்க. அரிசி ஆட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு கரண்டி வச்சு இது மாதிரி பொறுமையாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணுங்க. அப்பதான் உங்களுக்கு மசாலா கீழே அடி பிடிக்காம கிளியராக வருங்க. இது மாதிரி மசாலாவும் அரிசியும் ஒரே லெவலில் வரும்போது மூடி போட்டு 20 நிமிஷம் தம் போட்டீங்கன்னா உங்களோட புல்லட் ரைஸ் பிரியாணி 5 கிலோ ரெடி ஆயிடுச்சுங்க. இதுதான் நாம புல்லட் ரைஸில் செஞ்ச 5 கிலோ சிக்கன் பிரியாணி. இது எப்படி இருக்குன்றதை நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கமெண்ட்ல கேளுங்க.